இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று கர்த்தர் நாம் எதிர்பார்க்கும் விதத்தில் செயல்படுவதில்லை என்பதை குறித்து நான் பேசவிருக்கிறேன். மனிதன் எதிர்பார்க்கும் விதத்தில் கர்த்தர் செயல்படுவதில்லை என்பதை நிரூபிக்க வேதாகமத்திலிருந்து ஐந்து நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் ஆறு ஏழு வசனங்கள். தாவீதை ராஜாவாக அபிஷேகம் செய்ய சாமுவேல் தீர்க்கதரிசி கர்த்தரால் அனுப்பப்பட்டார். ஆனால் எலியாபை பார்த்த உடனே ராஜாவாக அபிஷேகம் செய்ய தகுதியானவன் இவன் தான் என்று சாமுவேல் நினைத்தார். முடிவில் தாவீதே கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருடைய மூத்த சகோதரர் ஏலியாப் அல்ல. கர்த்தர் நாம் எதிர்பார்க்கும்படி காரியங்களை செய்வதில்லை. அடுத்தது, நாகமான் சீரிய இராணுவத்தின் தளபதியாகவும் வீரம் மிக்கவனாகவும் இருந்தான். அவன் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தான். அந்த பயங்கரமான நோயிலிருந்து தன்னை குணப்படுத்த கர்த்தர் ஏதாவது பெரிய அற்புதம் அல்லது மந்திரம் செய்வார் என்று நாகமான் எதிர்பார்த்தான். ஆனால் அவன் சுகம் பெற எலிசா மூலம் கர்த்தர் நாகமானிடம் யோர்தான் நதியில் ஏழு முறை மூழ்க வேண்டும் என்று கூறினார். நாகமானின் மாம்சம் ஒரு சிறு குழந்தையின் மாம்சத்தை போல மீட்டெடுக்கப்பட்டு அவன் சொஸ்தமானான். நாகமான் எதிர்பார்த்தபடி கர்த்தர் அவனை குணப்படுத்தவில்லை. இதை ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாவது அதிகாரத்தில் நீங்கள் படிக்கலாம். பாவம் நிறைந்த தலைநகரமான நினிவேயில் கர்த்தர் ஆத்துமாக்களின் அறுவடையை செய்தார். ஆனால் யோனா நினிவே முழுவதுமாக அழிக்கப்பட வேண்டும் என்று விரும்பினான். கர்த்தர் அம்மக்களை முழு மனதுடன் மன்னித்தார். யோனா எதிர்பார்த்தபடி கர்த்தர் செயல்படவில்லை. இதை யோனா மூன்றாவது அதிகாரத்தில் நீங்கள் பார்க்கலாம். இயேசு கிறிஸ்து இஸ்ரவேலை ரோமானியர்களின் ஆதிக்கத்திலிருந்து மீட்பார் என்று இஸ்ரவேலில் பலர் நம்பினார்கள். ஆனால் முழு மனுகுலத்தையும் சாத்தானின் பிடியிலிருந்து மீட்டு அவர்களுக்கு புதிய நம்பிக்கையை அளிக்கும்படி இயேசு சிலுவையில் மரித்தார். இறுதியாக லாசருவின் சகோதரிகள் மரியாள் மற்றும் மார்த்தாள் தங்கள் குடும்ப நண்பரான இயேசு தங்கள் சகோதரன் லாசருவை குணப்படுத்துவார் என்று எதிர்பார்த்தனர். ஆனால் இயேசு கிறிஸ்து நாலு நாட்களுக்கு பிறகு அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார். இந்த விஷயத்தில் கூட அவர்கள் எதிர்பார்த்தபடி கர்த்தர் செயல்படவில்லை.
யோவான் பதினோராவது அதிகாரம் முப்பத்தேழாவது வசனத்தை போல இயேசு எப்பொழுதும் தம்முடைய பிதாவின் சித்தத்தின்படியே செய்தார், மக்கள் எதிர்பார்த்ததை அல்ல. இறுதியாக ஏசாயா ஐம்பத்தி ஐந்து எட்டாவது வசனத்தை கூறி நான் முடிக்க விரும்புகிறேன். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன்.